வணக்கம். அதாவது இப்போ நம்ம அவர் யார், மல்லிகார்ஜுன கார்கே அவர் சொல்லுதாரு, இந்த இஎம்ஐ ஓட்டு போடுறது அந்த மிஷின் இருக்குல்ல ஐயா, என்னத்தையோ சுருக்கெழுத்தில் வச்சுக்கிட்டு ஒன்று ஹிந்தியில் சொல்லணும் முழு பேரையும், இல்லைன்னா தமிழில் சொல்லணும். இவனு வந்து இங்கிலீஷில் சுருக்கெழுத்தில் வச்சிருந்தானு பேரை, அந்த கரும்பு பிடிச்ச பேர் ஓட்டு மிஷின், அந்த இயந்திரத்தில் தப்பு நடக்கு அப்படின்னு மல்லிகார்ஜுன கார்கே சொல்லுதாரு. வாக்கு சீட்டு முறை வேணும் அப்படின்னு. 10 வருஷம் ஐயா மன்மோகன் சிங் அரசு இருக்கும்போது, காங்கிரஸ் ஆட்சி நடக்கும்போது இதே காங்கிரஸ் என்ன சொல்லிச்சு? இந்த மிஷினு தான் ரொம்ப நம்பிக்கையானது, இதில் ஏமாத்தலாம் முடியாது. எத்தனையோ பேர் எதிர்கட்சிகள் பிஜேபி உள்பட சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தான். அத்தனை வழக்குலையும் நிரூபித்து இது ஒரு தவறு நடக்க முடியாது, நம்பிக்கைக்குரிய மிஷின் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிச்சு வந்துட்டாங்க. அப்புறம் பார்த்தா அந்த மிஷின் வேறு மாதிரி வேலை செஞ்சுட்டு ஏதோ செட்டிங் அவுட்டாக போகல, அது ஒரே தாமரை சின்னமாக போட்டு தள்ளுது. இப்போ அது தப்பு, இந்த மிஷின் தவறு செய்ய முடியும், இந்த மிஷினில் ஓட்டு மிஷினில் வாக்கு இயந்திரத்தில் தவறு செய்ய முடியும்னா ஏன் அப்போ உன் ஆட்சிலையும் தவறு செஞ்சிருக்கல நீ? இன்னைக்கு தவறுனா அன்னைக்கும் அப்போ அது தவறு தானே. இன்னைக்கு தவறு செய்ய இடம் இருக்குன்னா அன்னைக்கு நீனும் தவறு தானே செஞ்சிருக்க. இவங்க தொடர்ந்து ஜெயிச்சா, நீங்கள் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு இருக்கும்போது தவறு நடக்கலை. இப்போ இவங்க பிஜேபிக்காரங்க தொடர்ந்து ஜெயிக்கும் போது தவறு நடக்கு. என்னப்பா உங்க நியாயம்? சும்மா படித்தவங்க முன்னால என்ன வேணாலும் பேசலாமா? நாங்கள் என்ன படிக்காட்டில் முட்டா பயலா கிராமத்தில் இருக்கிறவன் இல்லை கிராமத்துக்காரங்களாம் முட்டாள்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா அரசியல்வாதியெல்லாம்? தப்பு கணக்கு போடாதீங்க ராஜா, காலம் மாறி போச்சு. அவன் அவன் உள்ளங்கைகளை செல்போனை வச்சுக்கிட்டு உலக அறிவோட காது வழியாக உலக அறிவு பொங்கி வழியுது எல்லாருக்கும். தப்பு கணக்கு மட்டும் போட்டு நடக்காதீங்க. இப்போ மட்டும் எப்படி அந்த ஓட்டு இயந்திரத்தில் தவறு செய்யலாம்னு? தவறு அது வேற. என்ன அந்த வாக்குச்சீட்டு முறை தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறதுல நான் ஒரு ஆள் உறுதியாக இருக்கேன். ஆனால் உங்களுக்கு என்ன யோக்கியது இருக்கு? நீங்கள் தானே கொண்டு வந்தது. எனக்கெல்லாம் பிஜேபி கட்சியே பிடிக்காது. ஆனால் இந்த பிஜேபி கட்சி என்ன திட்டமெல்லாம் கொண்டு வருதோ இது காங்கிரஸ் திட்டம். எனக்கு அதுதான் ரொம்ப கடுப்பு. பிஜேபிக்கு ஓட்டு போட்டு இந்திய பெருங்குடி மக்கள், பெருவாரியான மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, நம்ம ஏற்றுக்கிடணும். நான் பிஜேபிக்கு ஓட்டு போடலை, ஆனால் ஏற்றுக்கிடணும். நமக்கு பிரதமர் யார்? ஐயா நரேந்திர மோடி அவர்கள். என்ன உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். அதில் நம்ம எந்த மாற்று கருத்தும் இல்லையே, நம்ம ஏற்றுக்கிடணும்ல. மதிப்புக்குரிய நம்ம நாட்டை ஆளுறவங்கெல்லாம் என்ன நம்ம நாட்டை ஆளுதாங்க, அவங்கள நம்ம ரொம்ப மதிப்பாக தான் வச்சுருக்கணும். நம்ம ஓட்டு போடலைனாலும் பெருவாரியான மக்கள் ஓட்டு போட்டு தானே ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அதுக்கு மரியாதை கொடுக்கணும்ல.
சும்மா வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சதுன்னு பேசக்கூடாதுல்ல. என்ன இப்போ காங்கிரஸ்காரங்களுக்கு பூரா குவோ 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 குவோன்னு குமுறுதாங்க. அங்கே தவறு நடந்திருக்கு, இங்கே தவறு நடந்திருக்கு, வாக்கு எண்ணிக்கையில் தவறு நடந்திருக்கு. மக்கள் நினைச்சோம்னா சக்கு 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 சக்குன்னு ஓட்டு போட்டுருவான். இதில் நீங்கள்லாம் தலைகீழ நின்று கூவுனாலும் சரிப்படாது. உங்ககிட்ட ஒற்றுமையும் கிடையாது. உங்களுக்கு அந்த ஜெயிக்கிறதுக்குள்ள கூறுலாம் இல்லை, அது முடிஞ்சு போச்சு. என்ன செய்ய முடியும்? பரிதாபமாக தான் இருக்குது காங்கிரஸ் கட்சி. ஆனால் செஞ்ச சேட்டை, நீங்கள் காங்கிரஸ் கட்சிக்காரங்க பிஜேபியை பற்றி பொறாமப்படுறதுக்கு உங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது. ஏன் அப்படின்னா பிஜேபிலையும் சில தவறுகள் பண்ணுறாங்க, ஆனால் ரொம்ப பண்ணலை. மாவட்ட அளவிலையும் சரி, மாநில அளவுலையும் சரி, அவங்க ஒரு வலுவான தலைவர்களை உருவாக்குறாங்க. மற்ற மாநில கட்சிகள் அதிமுக, திமுக இப்படி இந்த ரெண்டு கட்சியிலையும் மாவட்ட அளவிலான தலைவர்களை பெரும்பாலும் ஒன்றிய அளவில் ஒன்றிய செயலாளர், மாவட்ட அளவில் மாவட்ட செயலாளர், அப்புறம் மாநில பொதுச் செயலாளர், தலைவர் அப்படின்னு அந்த ரெண்டு கட்சியிலையும் ரொம்ப ஸ்ட்ராங்கான தலைவர்களை உருவாக்கி வச்சுருக்காங்க. காங்கிரஸில் எந்த தலைவரை நீங்கள் உருவாக்கி வச்சீங்க? யாரெல்லாம் மக்கள் மத்தியில் வளர்ந்து வரானோ அவனை பூரா டம்மி பீஸாக ஆக்கி வச்சிட்டீங்க. அதாவது உங்கள் குழந்தைகளை கருவிலேயே நீங்கள் கருக்கலைப்பு செஞ்சிட்டீங்க. அப்புறம் வாரிசு எப்படி வரும் உங்கள் கட்சிக்கு? உங்கள் கட்சி எப்படி வளரும், விருத்தி அடையும்? இப்போ கர்ப்பம் தரிச்சா கர்ப்பத்திலேயே கருவை கலைச்சிட்டா எப்படி வம்சம் விருத்தி ஆகும்? அதை போல காங்கிரஸ் கட்சிக்காரங்க ஒவ்வொரு தலைவர்களையும் அப்படியே டம்மி பீஸு டம்மி பீஸாக ஆக்கிடுது. எவன் ஒருத்தன் மக்கள் மத்தியில் செல்வாக்கா வரானோ அவனை டம்மி பீஸாக ஆயிடுது. ஆந்திரால அப்படி, கர்நாடகத்தில் அப்படி, தமிழ்நாட்டில் கேட்கவே வேண்டாம். அந்த காலத்திலேயே ஆரம்பிச்சிட்டீங்க உங்கள் வேலையை. பின்ன கேரளாலையும் அப்படித்தான். கேரளாவில் கொஞ்சம் விவரமாக இருக்காங்க கேரளா தலைவர்கள். மற்றபடி மற்ற அகில இந்தியா பூராமே நீங்கள் ஒரு தலைவர் வளர்ந்து மக்கள் மத்தியில் வந்தால் அவனை அப்படியே வளர விட்டுறணும். நீங்கள் அவனை அடிக்கும் போது தான் அவன் அப்போ நான் இவ்வளோ நாளும் உழைச்சனே அப்படின்ட்டு தானே மம்தா பானர்ஜி எவ்வளோ பெரிய தலைவர். என்ன எல்லா ஒரிசா அவர் பேர் என்ன பேர், லாலு பிரசாத் யாதவ், நிதிஷ்குமார் யாதவ், எங்கே எங்கே பிற கட்சிகள் ஆட்சியில் இருக்கோ அது பூரா காங்கிரஸ் கோட்டையாக இருந்தது தானே. திரிணாமுல் காங்கிரஸ் அது எவ்வளவு பெரிய மம்தா பானர்ஜி, அந்த அம்மா எவ்வளோ பெரிய அம்மா. அந்த அம்மாவை கொஞ்சம் பாடாப்படுத்தினீங்க நீங்கள். இன்னைக்கு அவள் வெஸ்ட் பெங்காலில் பேசாமல் அழகாக இருக்கா. மேற்கு வங்கத்தில் ரொம்ப நிம்மதியாக அந்த அம்மா தனி கட்சி ஆரம்பிச்சுட்டு அது பிஜேபியை கடுமையாக எதிர்த்து போராடுது. அந்த அம்மாலாம் உங்கள் கட்சியில் இருந்தால் அந்த அம்மாவுடைய வளர்ச்சி உங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா உங்கள் நிலைமை அப்படித்தானே இருக்கு. அதுக்கு என்ன செய்ய முடியும்? அப்படி தன் காசுலேயே தனக்கு சூனியம் வச்ச ஒரு கட்சி காங்கிரஸ் கட்சி. பிஜேபி அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு அடக்கி தான் வாசிக்காங்க. காங்கிரஸ் மாதிரி மோசமான கட்சி இல்லை. அந்த கட்சியில் கொஞ்சம் தலைவர்கள் செல்வாக்கு.